ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதி Parasakthi யே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. இந்த இனிய நாளில் இயற்கையை நாம் அனைவரும் இறையாக போற்றி வணங்குவோம். குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. அன்னையின் அருள்வாக்கு. பூனை புலியாகாது, புலி பூனையாகாது. அதனதன் இயல்பு அதற்கு உண்டு. அவரவர் அவரவர்களாக வாழ வேண்டும். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று திருவள்ளூர் மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்டங்களைச் சேர்ந்த திருத்தணி மகளிர் மற்றும் மூங்கில்துறைப்பட்டு சு பாலப்பட்டு Adhiparasakthi வழிபாட்டு மன்றங்கள் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை வடசென்னை மாவட்டம் ஆவடி Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர். omsakthi.
omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. நான் வந்து ராமநாதபுரம் மாவட்டம் தான் இருக்கோம். 17/10/2023 எங்களுக்கு வந்து லட்சார்ச்சனை கொடுத்துருந்தாங்க எங்கள் மாவட்டத்துக்கு. நாங்கள் மாவட்டத்திலேருந்து எல்லாருமே போயிருந்தோம். அப்போ நாங்கள் தனிப்பட்ட முறையில் நாங்கள் காப்புக்கு பணம் எப்பவும் வழக்கமாக கட்டுவோம். அதான் காப்புக்கு பணம் கட்டி நாங்கள் பிரசாதம் அபிஷேகத்தில் கலந்துக்கிட்டு லட்சார்ச்சனையும் பிரசாதம் எல்லாம் வாங்கிட்டு நாங்கள் எப்பயும் அம்மாட்ட குரு அம்மாட்ட ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு எப்பயுமே கோயிலுக்கு வலது பக்கம் எப்பயுமே நின்று ஆசீர்வாதம் வாங்குவோம். அம்மா வருகைக்கு காத்திருந்து வாங்கணும்னு சொல்லிட்டு வேகமா கிளம்பி போய் நின்றோம். அப்போ போல எனக்கு எப்போ வலது பக்கம் கிடைக்கும் நிற்போம் எப்பயுமே. இந்த தடவை இடது பக்கம் தான் நான் நிக்கிற மாதிரி இருந்துச்சு. அப்போ போல இடது பக்கம் நிக்கிறோமே, அங்கிட்டு எல்லாம் நம்ம எப்பவும் நிற்போமே, வலது பக்கம் இந்த பக்கம் நம்மளுக்கு கிடைச்சிருக்கேன்னு அம்மா இந்த பக்கம் தான் நம்மளுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அதோட நாங்க நின்னோம்னா அம்மாவும் வந்துட்டாங்க. வந்து காரை விட்டு இறங்கி எப்போ அதரான காளிகிட்ட போய் தான் எங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. இப்ப அந்த தடவை காரை விட்டு இறங்கின உடனே கையை எடுத்து அம்மா ஆசீர்வாதம் பண்ணிட்டாங்க. ஆசீர்வாதம் வாங்கின போது நான் சரி நான் குனிஞ்சு ஆசீர்வாதம் எப்பயும் போல அம்மாட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டேன். அப்ப என்னுடைய காதுக்கு மட்டும் அம்மா தைரியமா இரு அப்படின்னு ஒரு சவுண்டு என்னுடைய காதுக்கு ஒரு ஒலி கேட்டுச்சு. அப்போ அம்மா தைரியமா இருன்னு சொன்னாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் கொஞ்சம் எனக்கு குழப்பமா இருந்துச்சு. அம்மா ஏன் தைரியமா இருன்னு சொன்னாங்களே என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அதனால நாங்க சாயங்காலம் கிளம்பி நாங்க ராமநாதபுரம் வந்துட்டோம். 17 எங்களுக்கு லட்சார்ச்சனை முடிச்சுட்டு 18 நாங்க ராமநாதபுரம் வந்துட்டோம். 19 அம்மா வந்து ஓங்காரமா போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு தகவல் வந்துச்சு. அதனால எங்களால தாங்க முடியல. மருவத்தூர் போயிட்டோம். மறுபடியும் மருவத்தூர்ல போய் அம்மா பாக்கிறதுக்காக போயிட்டோம். அப்ப நிறைய பேட்டியெல்லாம் எடுத்தாங்க, என்னால இதெல்லாம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி. என்னால சொல்ல முடியல. அம்மா இழந்து அந்த சோகத்துல இருந்ததுனால என்னால சொல்ல முடியாத சூழ்நிலையில இருந்தேன் நான். அப்புறமா நாங்க அதை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். அம்மா எதனால ஓங்காரமா இருன்னு சொன்னா அதுக்கு அர்த்தம் நான் சொல்றேன், ஒரு இது சொல்லிக்கிறேன். என்னுடைய இந்த பிறவில பெத்தெடுத்த என் தாய், என்னை பெத்தெடுத்த எங்க அம்மா இறந்து போயிட்டாங்க. இறந்த போது அம்மா நம்ம குரு அம்மாவும் நம்ம பங்கார அம்மாவும் திருமதி அம்மாவும் குழந்தைய வான்னு கூப்பிட்டாங்க. அப்போ இப்படி வான்னு ரெண்டு கையும் அசைச்சு என்னைய கூப்பிட்டாங்க. நானும் போயிட்டேன். கனவு, அதிகாலையில கனவு. அப்போ வான்னு கூப்பிடும் போது நான் கிட்டக்க போயிட்டேன். போன உடனே என்னை அணைச்சிக்கிட்டாங்க. ரெண்டு பேரும் அணைச்சிட்டு, நான் தாயா இருந்து தந்தையா இருந்து குருவா இருந்து அன்னை ஆதிபராசக்தியா இருந்து உன்னை என்னை எப்பயும் காப்பேன் அப்படின்னு அம்மா சொன்னாங்க என்னைய. சரிம்மான்னு சொல்லிட்டு எனக்கு சந்தோஷம். காலையில அப்புறம் பார்த்தா எங்க அம்மா காலமானோன்னா போயிட்டு வந்துட்டோம் நாங்க. அதே மாதிரி எங்க அம்மாவும் காலம் ஆயிட்டாங்க அன்னைக்குன்னு. அது அம்மா அதுக்கு முன்னாடியே எனக்கு தெரியப்படுத்திட்டாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து அதுக்கு அர்த்தம் என்னன்னா, எங்க அம்மா இந்த பிறவில பெத்தெடுத்த எங்க அம்மா இறக்கும் போது அம்மா என்னை நல்லா பாத்துக்கிட்டாங்க, எந்த குறையும் இல்லாம. நான் வந்து எப்ப எங்கேயாவது ஒரு சோதனைனா அம்மாட்ட போய் போட்ட முன்னாடி நின்றுதான் நான் வந்து சொல்லுவேன், அம்மா இந்த மாதிரிமா எனக்கு ஒரு துன்பங்கள் வருதுமா அப்படின்னு சொல்லுவேன். அதை அம்மா சாதனையா மாத்தி எனக்கு தருவாங்க. என்னைக்குமே எனக்கு எந்த ஒரு துன்பங்களும் வந்ததே கிடையாது இதனால வரையும். அதனால அம்மா என்னைய பத்திரமா பாத்துக்கிட்டாங்க நம்ம பங்காரம்மா. அதனால நான் வந்து பங்காரம்மானா எனக்கு ரொம்ப ரொம்ப உயிர், அவனா உயிர் ரொம்ப. அதுக்குதான் இது வரைக்கும் நான் உன்னைய பாத்துக்கிட்டேன், இனிமே நானும் ஓங்காரத்துல போறேன். அதனால நீ வந்து தைரியமா இருன்னு எனக்கு தைரியம் சொல்லிட்டு போயிருக்குன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன் அம்மா சொன்னதை. ஓம் சக்தி சரணம், திருவடி சரணம், பருவத்துல தாயே சரணம்.
omsakthi. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. அழுக்கு துணி முடிச்சிலிருந்து ஒரு 10 பைசா கொடுக்கிற ஏழை பக்தன்தான் இங்கே அம்மாவுக்கும் ஆன்மீக இயக்கத்திற்கும் நிலையாக இருப்பான், பலமாகவும் இருப்பான் என்பது குரு உபதேசமாகும். கடந்த 19/8/2024 அன்று தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் Melmaruvathur Adhiparasakthi சித்தர் சக்தி பீடத்தில் 14ஆம் ஆண்டு வருடாபிஷேக விழா கலச விளக்கு Velvi பூஜையோடு சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. கோ பூஜை செய்து தொடங்கிய இந்த நிகழ்வில் செவ்வாடை சக்திகள் திரளாக வந்து கலந்து கொண்டு அன்னையின் அருளாசியினை பெற்றனர். omsakthi.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.